ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குடும்ப அட்டை இல்லாவிட்டாலும் இணையதளத்தில் பதிவு செய்திருந்தால் நியாய விலைக் கடைகள் மூலம் பொருட்கள் பெறலாம் என தமிழக அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் புதிய குடும்ப அட்டைகள் தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் கடந்த ஆண்டு ஜூன் வரையிலான காலத்தில் மட்டும் பதினைந்து லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. குடும்ப அட்டைகளின் அடிப்படையில் புதிய நலத்திட்ட உதவிகளை அளிக்க வசதியாக குடும்ப அட்டைகள் விநியோகம் செய்யும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. முன்னதாக இணைய வழியில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி ஒன்பது குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த குடும்ப அட்டைதாரர்கள் அளித்த கைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. புதிய குடும்ப அட்டை இல்லாத காரணத்தாலேயே அவர்களுக்கு பொருட்கள் நிறுத்தப்படாது. எனவே குடும்ப அட்டைகள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அதனுடைய விவரம் குறுஞ்செய்தியாக அனுப்பப்படுவதால் அதை நியாய விலை கடைகளில் காண்பித்து பொருட்களை பெறலாம் எனவும் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்புக்கு பிறகு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ புதிய குடும்ப அட்டை வேண்டி யாரெல்லாம் விண்ணப்பித்திருந்தீங்களோ அவங்களுக்கான குறுஞ்செய்தி வந்து அனுப்பப்பட்டுள்ளது அவங்களுடைய மொபைல் நம்பருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கார்டு வந்து அங்கீகரிக்கப்பட்டதுனாக்கா நீங்கள் வந்து கார்டு வாங்காமலே நீங்கள் வந்து ரேஷன் கார்டு மூலமாக பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா புதிய ரேஷன் கார்டு வேண்டி அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.